Welcome friends, Siragadikka Aasai serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். வித்யாட்ட ரோகிணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த முத்து மனோஜுக்கு யாரு ஃபேக்கா லெட்டர் கொடுத்தான்னு கண்டுபிடிக்க போறான்னு சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. முத்துவோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லைன்றதுனால தானே என்னோட வாழ்க்கையில அவன் தலையிட பாக்குறான் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. மீனாவோட தம்பி தான் ஆன்ட்டியோட பணத்தை திருடினதுக்கான வீடியோ முத்துவோட மொபைல்ல இருக்குதுல்ல, அது வெளியில எடுத்துட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உண்மை வெளியே தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா ஆன்ட்டியே முத்துவை மீனா வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. வித்யா தான் சொல்றாங்க, அந்த வீடியோ பண்ணி ஒரு தடவை எடுக்க ட்ரை பண்ண போய் தானே கட்டில் கடில எல்லாம் படுத்து உருண்டு கடைசி முடியல இல்ல அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா இந்த தடவை அந்த வீடியோ எடுக்க போறது நான் கிடையாது, நீ தான் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. முத்துவோட காரை நீ புக் பண்ணு, நீ போற வழியில உன்னோட போன் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு முத்துட்ட இருந்து மொபைல் போனை நீ வாங்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீடியோவை நீ எனக்கு சென்ட் பண்ணிட்டு டெலிட் பண்ணிரு, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. நாளை பின்ன இந்த வீடியோ வெளிவந்ததுக்கு அப்புறம் நான் தான் அதை பண்ணனேன்னு முத்து கண்டுபிடிச்சிட்டா ஏன் தலையில உருளும் அப்படின்னு கேக்குறாங்க வித்யா. அந்த அளவுக்குலாம் அவனுக்கு அறிவு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. இதுக்கிடையில முத்து அந்த லெட்டர் போட்டது யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக மனோஜ் சொன்ன கோயிலுக்கு போறாரு. அங்க வச்சு முத்துவுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் முத்துவை பாக்குறாரு. என்னப்பா முத்து, நீ சாமி கும்பிடலாம் மாட்டேயே, இப்ப என்ன கோவில் பக்கம்லாம் வந்திருக்கிற அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடினே இப்ப எல்லாம் மாறி போச்சு அப்படின்னு சொல்றாரு முத்து. நீங்க அடிக்கடி இந்த கோவில் வருவீங்களே அப்படின்னு கேக்குறாரு முத்து. நேத்து யாராவது சாமியார் வேஷம் போட்டு இங்க திரிஞ்சிட்டு இருந்தாங்களானே அப்படின்னு கேக்குறாரு. ஆமாப்பா, நேத்து ஒருத்தன் சாமியார் வேஷம் போட்டு கோவில்ல நாங்க அன்னதானம் பண்றோம்னு மக்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு இருந்தான்ப்பா அப்படின்னு சொல்றாரு. கோவில் நிர்வாக ஆள்களுக்கு அந்த ஆள் மேல டவுட் வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்றாரு. கூப்பிட்டு வச்சு விசாரிச்சு பார்த்ததுலதான் அவன் போலீஸ் சாமியார்னு தெரிய வந்ததும் மக்கள் நல்லா அடி பின்னி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு அவரு. அந்த ஆள் என்ன வீடியோ கூட எடுத்து வச்சேன்ப்பா அப்படின்னு இந்த வீடியோவை காமிக்கிறாரு அவரு. அதை பார்த்த உடனே முத்துவுக்கு நல்லா தெரிஞ்சு போயிருது, இவன் சரியான ஃப்ராடுனே, இவனை நான் ரெண்டு தடவை போலீஸ்ல மாட்டி விட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கிடையில முத்துவுக்கு இப்போ சவாரிக்காக போன் கால் வருது. போய் பார்த்தா அங்க வித்யா தான் வந்திருக்கிறாங்க. என்ன நீங்க என் கார்ல புக் பண்ணி வரீங்க அப்படின்னு கேக்குறாரு முத்து. ஏங்க நாங்களும் உங்க கார்ல வரக்கூடாதா? என் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து தான் கார் நம்பர் வாங்கினேன், வந்து பார்த்தா அது நீங்க வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க வித்யா. சரி, எனக்கு சவாரி கிடைச்சதே சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. இதுக்கிடையில எப்படிடா இவன்ட்ட போன் வாங்குறது அப்படின்ட்டு ஏதாவது பேச்சு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க வித்யா. எத்தனை வருஷமா நீங்க கார் ஓட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க வித்யா. நான் பதினெட்டு வயசுல இருந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டேங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. கேப் டிரைவரா எத்தனை வருஷமா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க வித்யா. அது கொஞ்சம் வருஷமா தாங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. ஏங்க நீங்க எதுவும் வேலையெல்லாம் பார்க்க மாட்டீங்களா, எப்ப பார்த்தாலும் பார்லர் அம்மா கூட சுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. நான் ஐடில வேலை பாக்குறேங்க, அவன் என்னோட ஃப்ரெண்டுங்க அப்படின்னு சொல்றாங்க வித்யா. அப்போ நீங்களும் மலேசியால தான் இருந்தீங்களா அப்படின்னு முத்து கேக்குறாரு. வித்யா நினைக்கிறாங்க, நம்ம வீடியோ எடுக்கிறோமோ இல்லையோ இவன் நம்ம வாயை புடுங்கி எல்லாமே சொல்ல வச்சிருவான் போலயே அப்படின்னு யோசிக்கிறாங்க.
நான்லாம் மலேசியா இல்லைங்க, எங்க அப்பாவும் ரோகிணி அப்பாவும் மலேசியால ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வெக்கேஷனுக்கு வரும்போது நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம் அப்படின்னு போய் சொல்லி சமாளிச்சிடுறாங்க வித்யா. இதுக்கிடையில வித்யா அவங்க ஃப்ரெண்டுகிட்ட போன் பேசுற மாதிரி பேசுறாங்க. போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. சார்ஜ் போட மறந்துட்டேங்க அப்படின்னு சொல்றாங்க வித்யா. சார்ஜ் கேபிள் கொடுத்து சார்ஜ் போட்டுக்கோங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது இந்த மொபைலுக்கு அப்படின்னு சமாளிச்சிடுறாங்க வித்யா. உங்க போன் கொஞ்சம் கொடுங்களேன், நான் போன் பேசிட்டு தந்துடுறேன் அப்படின்னு வித்யா சொல்றாங்க. போனை வாங்கி வச்சுட்டு அந்த வீடியோ எங்க இருக்கு அப்படின்னு சர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க வித்யா. என்னங்க போனை வாங்கிட்டு பேசாம அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு முத்து. என் ஃப்ரெண்டு நம்பரை யோசிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு போய் சொல்றாங்க வித்யா. வித்யா முத்துவோட மொபைல் போன்ல அந்த வீடியோவையும் பாத்துடுறாங்க. ரோகிணிக்கு அவங்க சென்ட் பண்றதுக்கு முன்னாடி மீனாட்ட இருந்து ஒரு போன் கால் வந்துடுது. மீனா தாங்க நான் பேசிட்டு தரேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க வித்யா. எனக்கு வந்த போனை நீங்க எப்படிங்க பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அந்த போனை வாங்கி பேச ஆரம்பிச்சிடுறாரு. எங்கெங்க இருக்கிறீங்க, சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க, உங்களுக்காக இடியாப்பமும் சிக்கன் குழம்பு செஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. கொலு வச்சதுக்கு அப்புறம் நான்வெஜ் எல்லாம் எடுக்க முடியாதுல்ல, அதான் இப்பயே பண்ணுனேன் அப்படின்னு பேசுறாங்க. பரவாயில்லையே, என் பொண்டாட்டிக்கு என் மேல ரொம்ப பாசம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. எனக்கெல்லாம் உங்க மேல பாசம் இருக்கதான் செய்யுது, ஆனா உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்ல வராங்க மீனா. எனக்கு என்ன உன் மேல பாசம் இல்லைன்னு சொல்றியா, நான் உனக்கு பிடிச்ச பிரியாணி வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு பேசிட்டே இருக்கிறாரு முத்து. முத்து மீனா கூட ரொம்ப நேரமா பேசிட்டே இருக்கிறாரு, போனை வைக்கவே மாட்டேன்றாரு. இதுக்கிடையில முத்து மீனாட்ட சொல்றாரு, அந்த ஓடுகாலிக்கு யாரு லெட்டர் கொடுத்ததுன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. கோவில் போன இடத்துல அவன் என்கிட்ட மாட்டிக்கிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு முத்து. அந்த பிஏ மாட்டிக்கிட்டா ரோகிணி மாட்டிப்பாளே அப்படின்னு யோசிக்கிறாங்க வித்யா. இதுக்கிடையில வித்யா இறங்கணும்னு சொன்ன இடம் வந்துருது. முத்துவுமே காரை நிப்பாட்டிடுறாரு. நீங்க சொன்ன தெரு வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. வேற வழி இல்லாம இப்போ வித்யாவுமே அங்க இருந்து இறங்கிடுறாங்க. வேகமா ரோகிணிக்கு கால் பண்ணி நடந்த விஷயங்களை சொல்றாங்க. ரோகிணி வித்யாவை திட்டுறாங்க, உனக்கு நான் எவ்வளவு அழகா பிளான் போட்டு கொடுத்தேன், அவன்கிட்ட இருந்து போன் வாங்கி அந்த வீடியோவை கூட உனக்கு சென்ட் பண்ண முடியாதா அப்படின்னு திட்டுறாங்க. போன் அவன் கொடுத்தா தானடி, கடைசி வரைக்கும் மீனா கிட்டக்க பேசிட்டே வந்தான், பார்த்தா நான் இறங்குற இடமே வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க வித்யா. முத்துவும் மீனாவும் எவ்வளவு ரொமான்டிக்கா பேசிக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு வித்யா சொல்றாங்க. உன்னையும் மனோஜையும் பாக்குறப்ப கூட எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு தோணல, ஆனா முத்துவும் மீனாவையும் பாக்குறப்ப எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்றாங்க வித்யா. இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு நானும் போன்ல பேசிக்கணும்னு தோணுதுடி அப்படின்னு சொல்றாங்க. உன்கிட்ட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு வித்யா சொல்றாங்க. மீனாட்ட முத்து ஒரு விஷயம் சொன்னா அந்த பேய முத்துட்ட மாட்டிக்கிட்டான் போல அப்படின்னு சொல்றாங்க வித்யா. அதை கேட்ட ரோகிணிக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிருது. என்னடி சொல்ற, அவன் என்னை பத்தி உண்மை சொல்லிட்டானா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த டீட்டெயில்லாம் எனக்கு தெரியாதுடி அப்படின்னு சொல்றாங்க வித்யா. இதுக்கிடையில இப்போ மீனா எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை உண்மையிலே குழம்பு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு வழக்கம் போல மீனாவை பாராட்டிட்டு இருக்கிறாரு. அந்த அளவு ஒன்னும் டேஸ்டாலாம் இல்ல, உப்பு கூட கம்மியா தான் இருக்கு அப்படின்னு வழக்கம் போல குத்தம் சொல்லி பேசுறாங்க விஜயா. முத்து வந்து என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு டென்ஷன்ல சாப்பிடாம அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க ரோகிணி. என்னமா ரோகிணி இன்னும் ஏன் சாப்பிடாம இருக்கிற அப்படின்னு விஜயா கேக்குறாங்க.
பார்லர்ல ஒரு வேலை இருந்துச்சு ஆன்ட்டி, அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க ரோகிணி. இதுக்கிடையில இப்போ முத்து அங்க வந்துடுறாரு. உனக்கு லெட்டர் கொடுத்தது நான் தான், என் மேல சந்தேகப்பட்ட இல்லடா நீனு அப்படின்னு கேக்குறாங்க முத்து. சந்தேகம்லாம் ஒண்ணும் இல்ல, இப்ப கூட நீ தான் கொடுத்துருப்பான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அந்த லெட்டர் கொடுத்தது யாருன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. பூமியில போய் நான் விசாரிச்சேன்ப்பா, அப்ப ஒரு ஆள் அவனை வீடியோ எடுத்து வச்சிருந்ததை பார்த்தேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு முத்து. அவன் சரியான ஃப்ராடுப்பா, மனோஜோட கல்யாணத்தப்பதான் நான் அவனை முதல்ல மீட் பண்ணினேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. பொண்ணுங்களை பத்தி என் கார்லயே உட்காந்துட்டு ரொம்ப தப்பு தப்பா பேசினான்ப்பா, நான் அவனை நல்லா அடி வெளுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. அன்னைக்குதான் அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு போலீஸ் கூட வந்து விசாரிச்சுட்டு போனாங்களேங்க அப்படின்னு மீனாவுமே கேக்குறாங்க. அதுக்கப்புறமா அவனை நான் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு முத்து. ஒரு வயசான பாட்டி மேல வண்டி ஏத்திட்டு நிக்காம போயிட்டு இருந்தா, நான் தான் அவனை புடிச்சு போலீஸ்ல மாட்டி விட்டேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. ரோகிணி யோசிக்கிறாங்க, அப்ப அந்த சிட்டி அவனை போலீஸ்ல மாட்டி விடலையா, ராஸ்கல் என்கிட்ட போய் சொல்லிட்டானே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. என்னைக்காவது ஒரு நாள் அந்த பிஏ மூலியமாவோ இல்ல அந்த ஃப்ராடு மலேசியா மாமா மூலியமாவோ ரோகிணி பத்தின உண்மை முத்துவுக்கு தெரிய வரதான் போகுது. என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.